ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா லைவ்ல ஒரு சம்பவம். எப்பா இந்த Arun இருக்கார் பாருங்க, இந்த டாஸ்க்கை வந்து நாசமாக ஆக்கிறார் போல இருக்குது. ஆக்சுவலாக எல்லாருமே என்ன கருத்து வைக்கிறாங்கன்னா, டாஸ்க் கொடுத்துருக்காங்க, அதில் ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க, அந்த கேரக்டரில் வாழ்ந்து அதில் இருக்கிற பிரச்சனைகளை அங்கே வந்து காமிங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, அதுலேயும் குறிப்பாக என்ன பண்ணுறாரு நம்ம Arun, அவரோட ஈகோ ப்ளஸ் ஆல்ரெடி வந்துட்டு முத்துக்குமரனை சாய்க்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்திலே ஒரு பிளானை போட்டிருப்பார். அந்த வீடியோ நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். அதுலேயே சொல்லிட்டார், இது வந்து பிளானு, நம்ம உள்ளே போகிறோம், அவங்களெல்லாம் வச்சு செய்கிறோம், வேணும்னுமே ஸ்ட்ரைக் ஆரம்பிக்கிறோன்னு. அப்போது இவங்க மைண்டுக்குள்ளே ஸ்ட்ரைக் அப்படின்னும் போது எதுக்கு எடுத்தாலும் சண்டை போடுவாங்க, அவங்க சொல்கிற எல்லா விஷயத்துக்கும் மறுப்பு சொல்ல தான் செய்வாங்க. அப்படி சொன்னால் தானே சண்டையே வரும். ஸோ இது எல்லாமே அருணோட ஒரு தந்திரமான விஷயங்கள். இங்கே என்னென்னா, முத்து வந்துட்டு ஒரு தப்பு பண்ணிட்டார். இது வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு இல்லை இல்லை முத்து பண்ணது கரெக்டுன்னு சொன்னாலும் தப்பு தான். என்னென்னா, அவர் வந்து பாஸு, மேனேஜர் போஸ்ட்டில் இருக்காங்க, இவங்களாம் லேபர்ஸு. ஆனால் லேபராக இருந்தாலும் லேபரோட யூனியன் தலைவராக தேர்ந்தெடுக்கிற உரிமை யூனியன் அவங்க அந்த லேபர்ஸ்க்கு தான் இருக்குது. ஆனால் முத்துக்குமார் என்ன சொல்கிறாரு, நாங்கள் தேர்ந்தெடுப்போம், நாங்கள் தேர்ந்தெடுக்கிற ஆளுக்கு தான் நீங்கள் வந்து யூனியன் லீடராக வச்சுக்கணுன்றாரு. ஏன் அவருக்கு கோவம்னா, காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா Arun வந்து முத்துக்குமாரனை மார்க் பண்ணுற விஷயங்கள், கலாய்க்கிற விஷயங்கள் இப்படிலாம் போயிட்டுருக்கிறதுனால அந்த விஷயத்தையும் அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, கொடுத்தா நம்மளுக்கு வந்து வச்சு செஞ்சிருவாங்க, Arun தான் வருவார் அப்படின்னு அவரோட மைண்டு கணக்கு. பட் என்னை கேட்டிங்கன்னா அது தவறு. அவருக்கு மைண்டில் இருக்கலாம், ஆனால் ஒரு ஜனநாயகம் அப்படின்னு அவர் பேசுகிறத வச்சு பார்க்கும்போது யூனியன் லீடர் அப்படின்னா அந்த யூனியன் லீடரில் யூனியனில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க தான் சேர்ந்து தேர்ந்தெடுக்கணும். அப்படி இருக்கும்போது இவங்க அதில் உள்ளே வர்றதுக்கு முடியவே முடியாது. ஸோ அந்த விஷயங்கள் வந்து எனக்கு வந்து ஓகே, உடன்பாடு இல்லை. ஆனால் அந்த promo வில் பார்த்துருப்போம், நீங்கள் வந்து பேசுகிறதுக்கு உரிமை கிடையாதுன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு. ஆக்சுவலாக அது நடக்கவே இல்லை. என்னென்னா, குறுக்கால பேசாதீங்க, நாங்கள் பேசும்போது குறுக்கால பேசாதீங்கன்னு தான் சொல்கிறார். இது எல்லா இடத்துலையும் நடக்கிறதா. சின்ன ஆஃபீஸ் இருந்தாலும் அங்கே ஒரு மேனேஜர் போஸ்ட்டில் ஒருத்தர் இருந்தாருன்னா அவர் பேசும்போது ஆப்போசிட்டில் இருக்கிற லேபர் பேச மாட்டாங்க. ஏன் அப்படின்னா மேனேஜர்கிட்ட இருந்து கை கட்டி காசு வாங்குறதுனால. இங்கே Bigboss வீட்டில் இவங்க உண்மையான மேனேஜர் கை கட்டி காசு வாங்காத காரணத்தினால என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய வன்மத்தை கக்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன், அந்த கேரக்டரில் நீங்கள் வன்மத்தை கக்கணும் கூட அது கேரக்டர் பண்ணுற மாதிரி போயிடும். ஆனால் நீங்கள் அந்த கேரக்டர் விட்டு வெளியே வந்து வெளியே வந்து பண்ணுறதுனால இது உங்களுக்கு தான் பின்னடைவு ஆகும். அதை ஏன் வந்து Arun புரிஞ்சிக்க மாட்டே தெரியல, நல்லா ட்விஸ்ட் பண்ணுறாரு. அவர் வந்துட்டு பேச்சுரிமை கிடையாதுன்னு சொல்லவே இல்லை, குறுக்கால பேசாதீங்க அப்படி சொன்னதுக்கு அந்த மாதிரி சொல்லிட்டார். அதனால தான் அவர் வந்து கத்துறாரு. அதே மாதிரி ஒரு வார்த்தை சொல்கிறார், என்னன்னா we are labours not a பெக்கர்ஸ்ன்னு. அப்படி யாருமே சொல்லவே இல்லையே. இதுதான் விஷயம். என்னென்னா அப்படியே புதுசு புதுசாக வந்து அதை திருப்பி விட்டு அதை வந்து பெரிய இஷ்யூவாக மாற்றுறதுக்கு அவர் ட்ரை பண்ணுறாரு. அப்போ தான் முத்து கேட்குற அந்த மாதிரி நான் சொல்லவே கிடையாது, பாருங்கள் எப்படி பேசுகிறாங்கன்னா. இதில் என்ன ஒரு மேட்ரு, இன்னொரு மேட்ருனா, இவ்வளோ சண்டைகள் பிரச்சனைகள் வருது, மேனேஜர் போஸ்ட்டில் இருக்கிற இன்னொருத்தர் அப்படியே அங்கேருந்து பார்த்துட்டு இருக்கார், படத்தை பார்க்குற மாதிரி. யாருன்னா VJ Vishal. Mixture 1 kilo வாங்கி வச்சிட்டாரு, தட்டில் போட்டு சாப்பிடல, பாக்கெட்டுக்குள்ள விட்டுருக்காரு. அதனால தான் நானும் யோசிக்கிறேன், என்னடா அப்பப்போ நின்று கையை வந்து பாக்கெட்டில் கை விட்டுக்கிறாரு பேண்ட்டு பாக்கெட்டுக்குள்ளே அப்படின்னு யோசிக்கும் போது தெரியுது, அந்த பேண்ட்டு பாக்கெட்டில் கொஞ்சம் மிச்சர் இருக்குது போல இருக்குது. அதை எடுத்து எடுத்து அப்பப்போ வந்து வாயில் போட்டு மென்னுன்னு இருக்காப்புல.
இவரெல்லாம் வந்து ஒரு மேனேஜர் போஸ்ட்டில் போட்டிருக்காங்களே. அப்படி போன வாரம் வந்துட்டு எல்லோரும் கழுவி ஊற்றுன்னு ஜாக்லின் Soundarya லாம் உள்ள இன்வால்மெண்ட் ஆகி உள்ள வேலை செம்மையாக வந்து பண்ணுறாங்க. நீங்கள் அப்போ என்ன ஒரு இது பண்ணாமல் அப்படி நின்றுட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? இதுதானே சேஃப் கேம். இதை தானே சொன்னார் நம்ம Vijay Sethupathi. ஸோ இந்த வாட்டி இந்த மாதிரி ஆட்கள்லாம் வச்சு வெளுக்கணுன்றது என்னோடய கருத்து. அதில் வந்துட்டு தான் அந்த அந்த சண்டை வருது, அந்த promo 2 ஃபைட்லாம் வருது. அப்போ வந்துட்டு நீ உனக்கு உரிமை கிடையாதுன்னு நின்ற சொல்கிறாங்க. யார்? Arun வந்துட்டு மேனேஜரை பார்த்து சொல்கிறாரு உனக்கு உரிமை கிடையாதுன்னு. யோ, Bigboss கொடுத்த ரூல்லே இருக்கியா, முடிஞ்சால் காட்டுன்றாரு. காட்டிட்டு நீ என்ன பண்ணுறேன்னா அதுக்கு பதில் சொல்ல மாட்டாரு. நீ சொல்கிறதெல்லாம் கேட்க முடியாதுன்றாரு. நடுவில் இவங்க எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸு இப்போ ஒரு கேரக்டர் தான் கொடுத்துருக்காங்க. சொல்லி முடிச்சுட்டு சரிப்பா நாங்கள் போய் டிசைட் பண்ணிட்டு வரோம்னு Deepak சொல்கிறாரு. அங்கே நிற்கிற Muthukumaran கிட்ட போயிட்டு இவர் வேணுட்டு வாலண்டராக போய் சிரித்து மார்க் பண்ணுறாப்புல. ஏன் இவ்வளோ கேவலமான ஒரு வன்மத்தோடு இருக்காருன்னு சத்தியமாக புரியல. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஏன் வந்து முத்துக்குமரன் மேலே வன்மம்? ஏன்னா அவர் பேசி பேசியே வந்து பயங்கரமாக வந்து அட்ராக்ஷன் பண்ணுறாரு. அந்த பேச்சு திறமை நம்மளுக்கு இல்லையே, நம்ம என்னதான் பேசினாலும் நம்மளுக்கு மொக்க தானே வருதுன்ற ஒரு காண்டு. சரி, எனக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மேனேஜர் போஸ்ட்டில் வெறும் முத்துக்குமரன், Manjari, Jacqueline, Soundarya மட்டும் தான் இருக்காங்களா? ஏன் ஜெஃப்ரியில் என்ன பண்ணிட்டு இருக்காரு? ஜெஃப்ரி, Deepak, விஷால்லாம் ரொம்ப அநியாயத்துக்கு சைலண்டாக இருக்காங்க. காலையில் Deepak போட்ட போட்டுக்கு இந்த வாட்டி ஃபயராக இருக்கணும், ஆனால் ரொம்ப சைலண்ட்டாக வாசிக்கிறாப்புல. சரி, நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இங்கே வந்துட்டு Arun ஓவராக வந்துட்டு இவர் மேலே ட்விஸ்ட் பண்ணி, அதனால தான் முத்துக்குமரன் வந்து you are twisting, twister, provoking அதெல்லாம் சொன்னது எல்லாமே அது காரணம் தான். அவர் சொல்லாத விஷயத்த சொல்லி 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 ஏமாற்றி இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காப்புல. ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணி தட்டி விடுங்க. நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.